வாழ்க்கை ஒரு திருவிழா அந்த திருவிழாவான வாழ்க்கை எல்லோருக்கும் அமைந்திருக்கிறதா ஒரு தான் கடல் அலையடிச்சுக்கிட்டே இருக்குது நம்ம மனசும் அலைபாஞ்சிக்கிட்டே இருக்கு தாவும் குரங்கு மனித மனம் இதையெல்லாம் அடக்கிறதுக்கு என்ன வழி உடம்புல இருக்கிற அழுக்க போக்குறதுக்கு நம்ம தினந்தோறும் தேய்ச்சி குளிக்கிறோம் மனசில் இருக்கக்கூடிய அழுக்க கழுவுறதுக்கும் சுத்தம் பண்றதுக்கும் என்ன வழி நான் ஒன்றும் புதுசாக எதுவும் சொல்லலை சித்தரும் புத்தரும் இயேசுவும் மகான்களும் ஞானிகளும் என்ன சொன்னாங்களோ அதைத்தான் சொல்ல வரேன் பிரபஞ்சம்னா என்ன பிரபஞ்சத்துக்கும் உங்களுக்கும் உள்ள தொடர்பு என்ன உங்க பிறப்போட ரகசியம் நீங்க வாழ்ந்துட்டு உண்டான காரணம் என்ன அதற்கும் பிரபஞ்சத்துக்கும் என்ன தொடர்பு கஜானா இருக்குது தங்கம் வைரம் வைடூரியம் எல்லாம் நிறைஞ்சிருக்குது அதற்குண்டான சாவி உங்களுக்கு சாவி எங்க இருக்கு இனி விடுதலை பெற போகுது அவர் யோகா மெடிடேஷன் எக்ஸெட்ரா லைஃப் சேஞ்சிங் ட்ரூத் மூச்சுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு நீங்களும் நானும் சந்திப்போம் இறை பிராப்தம் இருந்தால் விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஒரு திருப்பத்தை தரக்கூடிய புத்தாண்டு புத்தாக்க ஒரு நாள் வாழ்வியல் பயிலறங்கும் வருகிற நம்ம சத்தியேந்திர சித்தர்பிடத்துல ஒன்பது மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் ரொம்ப பேரானந்தத்தை பருகக்கூடிய அற்புதமான பயிற்சிகளை உங்களுக்கு கொடுக்கிறோம் இந்த பயிற்சியினுடைய நோக்கம் என்னன்னா உடல் மனம் உயிர் ஆற்றல் மேம்பட வைக்கிறது வெற்றி அமைதி ஆனந்தம் ஆரோக்கியம் என்றும் நமது குடும்பத்தில் நிலைபெற வைக்கிறது மன உறுதி நினைவாற்றல் சர்வ வல்லமை பெறக்கூடிய அந்த வலிமை எல்லாமே இந்த பயிற்சியில் கிடைக்கும் உடம்பில் உள்ள அழுக்கு போகிறதுக்கு நம்ம தேய்ச்சி குளிக்கிறோம் அது புறக்குளிகள் மனசுலுள்ள அழுக்கு போகிறதுக்கு ஆன்மாவுக்கு தரப்படும் ஒரு அகக்குளியல் தான் இந்த பயிற்சி வாழ்க்கையில் திருப்பத்தை ஆனந்தத்தை தரக்கூடிய இந்த பயிற்சிக்கு எல்லோரும் வாங்க குறைந்த இடங்களே இருக்குது முன்பதிவு அவசியம்